இன்றைய தினம் எங்களது பாராபி விழுதுகள் அறக்கட்டளையின் சார்பாக கொண்டனூர் பகுதி மாணவ மாணவிகளுக்கு காலணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அனைவரும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். இன்று பிப்ரவரி 8, 2025 திருமண நாளை கொண்டாடும் நிறுவன குழுமத்தின் எங்களின் இரண்டாவது சகோதரி திருமதி.ஜோஸ்பின்இமாக்குலேட், பீட்டர் பெர்னாடஸ் அவர்களுக்காக நேற்று பிப்ரவரி 7, 2025 ஆணைகட்டி அருகில் ஆலமரத்து மேடு கொண்டனூர் கிராமத்தில் மாலை 4 மணியளவில் குழந்தைகளுக்கு காலனி தானமும் மற்றும் அன்னதானமும் நமது பாராபி விழுதுகள் அறக்கட்டளையின் சார்பாக இனிதே நிறைவுற்றது.
பகுதி பெருமக்களே, இன்றைய தினம் எங்களது பாராபி விழுதுகள் அறக்கட்டளையின் சார்பாக இங்கு அன்னதான நிகழ்ச்சியும் பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் நிகழ்ச்சியும் கொடுக்க உள்ளோம் என்று சொன்னவுடன் உங்கள் பகுதியை சேர்ந்த திருமதி சங்கீதா அவர்கள் எங்களுக்கு அனைத்து உதவிகளையும் தகவல்களையும் கொடுத்து உங்கள் பகுதிக்கு தேவையான இந்த அன்னதானம் மற்றும் காலணி கொண்டுவதற்கு பேருதவி புரிந்து இங்கு வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்துள்ள இந்த உங்கள் பகுதி சங்கீதா மேடம் அவர்களை எங்களது அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக வருக.
விடுதல் அறக்கட்டளையின் சார்பாக நம்ம ஊரை தேர்ந்தெடுத்து நம்ம குழந்தைகளுக்காக அவங்க செப்பல் தரேன்னு சொன்னாங்க. நான் சரி அப்படின்னு சொன்னேன். அவங்களும் கொண்டு வந்து உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க. அதே மாதிரி நம்ம ஊர் மக்கள் பொதுமக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, அன்னதானம். நன்றி.